ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் சொல்லிடுங்க. Hello friends, welcome to Vaishu with Kavi. ரெண்டு நாளாக பார்த்தீங்கன்னா என்னுடைய வீடியோஸ் பார்த்துட்டு நிறைய பேர் வந்து மெசேஜஸ் கமெண்ட்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க, அக்கா அப்படி மட்டும் முடிவு எடுக்காதீங்கன்னு சொல்லி. நான் அப்படி ஒரு முடிவு எடுத்தது என்னவோ உண்மைதான். அது வந்து பத்து வருஷத்துக்கு முன்னாடி. இப்போ வந்து நான் ரொம்ப தைரியமாக இருக்கேன். அந்த வீடியோ வந்து முழுசாக போய் பாருங்க. அந்த வீடியோவோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், மறக்காமல் போய் பாருங்க. நான் எதுக்காக கடந்து வந்த பாதை எல்லாத்தையுமே வீடியோ போட்டுட்டு இருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ரீசெண்டாக ஸ்பெஷல் சைல்டுடைய பேரண்ட்ஸ் நிறைய பேர் நம்மளுடைய சேனல் பார்க்குறாங்க. நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா ஆறுதல் தேவைப்படுது. நிறைய பேருக்கு தெரியணும் நான் கடந்து வந்ததெல்லாம் தெ தெரிஞ்சுக்கும் போது ஓகே நம்மளாலையும் சமாளிக்க முடியும், நாம்பளும் வந்து கடந்து வரலாம் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கை பிறக்கும். அதுக்காக தான் நான் வந்து கடந்து வந்த பாதை வீடியோக்களை ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஓகே, ஏசப்பா வந்து சொல்லுவாங்களாம், அவருடைய பின்னாடி வரணும் அப்படின்னா அவருடைய பார சிலுவைய தூக்கிட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு. அது வந்து ரொம்பவுமே கஷ்டம் இல்லையா? ஏன்னா அது வந்து பார சிலுவை, கோர சிலுவை, ஏசப்பாவை தவிர வேற யாராலுமே அந்த சிலுவையை சுமக்கவும் முடியாது, அந்த சிலுவையில அறையப்படவும் முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, இதை நான் ஏன் இப்ப சொல்றேன்னு பாத்தீங்கன்னா, ஒரு ஒரு ஸ்பெஷல் சைல்டுடைய பேரண்ட்ஸுமே அவங்களால மட்டும்தான் அந்த குழந்தைய வளர்க்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கடவுள் கொடுத்துருக்காரு. ஆஹ் கடவுளுக்கு தெரியும் யாருக்கு எதை கொடுக்கணும்னு சொல்லி. இன்னும் வந்து நான் கடந்து வந்த பாதைகள் நிறைய இருக்கு. வைஷுமா எதுக்காக சினுங்கிறான்னு பாக்குறீங்களா? அவளுக்கு ரைம்ஸ் பாடணுமா? நான் வீடியோ முடிச்சுட்டு ரைம்ஸ் பாடுறேன். ஆஹ் இன்னும் நான் கடந்து வந்த பாதைகள் நிறைய இருக்கு. ஹாஸ்பிட்டல் ட்ரீட்மெண்ட், அதுக்கப்புறம் மெடிசன் கொடுக்கும்போது வைஷுமாக்கு என்ன மாதிரி ஆச்சு, எப்படி எப்படி ஆச்சு, அவளுக்கு இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் இருந்துச்சா இல்லையா, ஆஹ் இன்னமும் என்னுடைய லைஃப் வந்து நான் ரன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். வைஷுமாக்கு பதினஞ்சு வயசு ஆகுது. நேற்று கூட உழவு ஓட்டுறாங்க, அதை பார்க்கறதுக்காக வைஷுமாவை தூக்கிட்டு போனேன். அப்போ ஒரு அக்கா சொன்னாங்க, பதினஞ்சு வயசா, என்னக்கா சின்ன பிள்ளையாட்டம் இருக்குது பதினஞ்சு வயசுங்கிற அப்படின்றாங்க. ஆமா, வைஷுமா இன்னும் குழந்தையாவே இருக்கா, சின்ன பிள்ளையாவே இருக்கா. ஆஹ் அந்த வீடியோ முழுசா பாருங்க, பாத்தீங்கன்னா கண்டிப்பா வந்து புரியும். யாரும் வந்து என்னடா கவியக்கா இந்த முடிவு எடுத்துட்டாங்களே அப்படின்னு சொல்லி தப்பா மட்டும் நினைச்சிடாதீங்க.
ஏன்னா அந்த அளவுக்கு வந்து அந் அந்த சமயத்தில் நான் டிப்ரெஷனில் இருந்தேன், மனசு உடஞ்சி போயிருந்தேன். இப்போ இருக்கிற கவி வந்து அது ஒரு பைத்தியக்காரத்தனன்னு சொல்கிறேன். அப்போ வந்து அதை நான் நியாயப்படுத்திருப்பேன். உன்னோட பட்டு ஓகே, நாங்கள் ரைம்ஸ் பாட போகிறோம், ஓகேவா? கடந்து வந்த பாதைகளை திரும்பி பார்க்கிறேன், கண்ணீரோடு கர்த்தருக்கு நன்றி சொல்கிறேன், நான் நன்றி சொல்கிறேன். கடந்து வந்த பாதைகளை திரும்பி பார்க்கிறேன், கண்ணீரோடு கர்த்தருக்கு நன்றி சொல்கிறேன், நான் நன்றி சொல்கிறேன். பட்டு பாக்குறா, என்னடா அம்மா ரைம்ஸ் வரேன்னு சொல்லிட்டு பாட்டு பாடிட்டு இருக்காளேன்னு சொல்லி. நான் எக்ஸசைஸ் பண்ணும்போது தான் நான் பாட்டு பாடுவேன், ரைம்ஸ் பாடுவேன். நீங்க வந்து எக்ஸசைஸ் ஸ்டார்ட் பண்ணதும் அழுக ஆரம்பிச்சிருவீங்கல்ல, அப்ப பாட்டு பண்ணா நீங்க சைலண்டா இருப்பீங்க, அதுக்காக தான். ஓகே, கடந்து வந்த பாதைகளை வந்து வீடியோஸா ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். இன்னமுமே என்னுடைய பாதைகள்ல கண்டிப்பா யாருமே பயணிக்க முடியாது, அவ்வளவு கடினமான பாதையில பயணிச்சு வந்திருக்கேன். இன்னமுமே என்னுடைய பாதை கடினமா தான் இருக்கு. ஓகே, இன்னைக்கு கடினமா இருக்க இந்த பாதை தான், கரடு முரடா இருக்க இந்த பாதை தான் என்னை வந்து ஒரு நல்ல உயர்வான இடத்துல கொண்டு போய் வைக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை வந்து எனக்கு இருக்கு. அந்த நம்பிக்கையோடய வந்து இந்த யூடியூப்ல வந்து பயணிச்சிட்டு இருக்கேன். உம் வேற என்ன சொல்ல? ஓகே, பி பாசிட்டிவ் ஃப்ரெண்ட்ஸ், நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கிறேன். டாட்டா, பை பை. டாட்டா சொல்லிடுங்க, டாட்டா சொல்லிடுங்க, சப்ஸ்கிரைபருக்கு டாட்டா சொல்லிடுங்க, அம்முக்குட்டி டாட்டா சொல்லிடு. Tata tata, bye bye, tata, bye bye.